நம்ம தென்காசியில காது, மூக்கு, தொண்டை மற்றும் செவித்திறனுக்கான இலவச பரிசோதனை முகாம் நடக்க போகுது. இந்த பரிசோதனை முகாமுக்கு வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள செவித்திறன் பரிசோதனையை நீங்க இலவசமாவே பண்ணிட்டு போலாம். இந்த இலவச பரிசோதனை முகாம் எங்க எப்ப நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு மதியம் ரெண்டு மணி வரை தென்காசி வேன் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற யோகா பாலிகிளினிக்ல தான் நடக்க போகுது. இந்த இலவச மருத்துவ பரிசோதனையை டாக்டர் பி கார்த்திகா, காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவர் தான் பார்க்க போறாங்க. காது இரைச்சல், சீழ்வடிதல், காது கேளாமை, சுவாச பிரச்சனை, சைனஸ், தொண்டை வலி, டான்சில் பிரச்சனை, தலைவலி, தலை தொடர்பான சிகிச்சை, குழந்தைகளுக்கு காது மூக்கு தொண்டை பராமரிப்பு உள்ளிட்ட எல்லா பிரச்சனைக்கும் பார்க்க போறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறப்பு சலுகையா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள செவித்திறன் பரிசோதனையை இலவசமா பண்ணி சிறப்பு சலுகை விலையில காது மிஷினும் கொடுக்க போறாங்க. இந்த இலவச பரிசோதனை முகாம்ல யார் வேணாலும் பங்கேற்கலாம். முன்பதிவுக்கான போன் நம்பரை ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம யோகா பாலிகிளினிக் மற்றும் இன்ஸ்டா ஹியரிங் சொல்யூஷன்ஸ் நடத்துற இந்த இலவச பரிசோதனை முகாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.